படித்து முடித்து வெளியில வராருங்க. அவர் வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்நோக்கணுமா, கருப்பை போட்டுக்கிட்டு பார்க்கணுமாங்க? ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல பயன்படுத்தக்கூடிய உடையா அது கருப்பு உடைங்கிறது. இது வந்து வெள்ளைக்காரன் ஏதோ சொல்லிவிட்டான்றதுனால அதை ஒன்றும் கெட்டியா பிடிச்சிட்டு தொங்குறது. இவங்கெல்லாம் சுய சிந்தனையே இல்லாதவங்க இந்த திமுக காரங்க. இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பாருங்க. இன்னும் வெள்ளைக்காரனுடைய விட்டு போன எச்சங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் தேவையற்ற கசடுகள், இதெல்லாம் கழிச்செறியணும். கருப்புங்கிறது அறியாமை, மூடத்தனம், ஒரு மூர்க்கத்தனத்தின் அடையாளம். நமக்கு வந்து பாகிஸ்தான் பண்ணாத தொந்தரவாங்க, சீனா நமக்கு பண்ணாத தொந்தரவாங்க. பாகிஸ்தான்லாம் இன்னைக்கு நினைச்சா நம்ம சுண்டக்கா நாடுங்க. இந்த உக்ரைன் இருக்காங்க, இது தன் தலையில தானே கொள்ளி வச்சுக்கிட்டுதுங்க. ரஷ்யாவோட வேகமா முன்னேறி வந்துட்டு இருந்தது. ரஷ்யா பெருநாடு, பெரிய நாடு, இவங்க சின்ன நாடு. அதோட உருப்படியா இருக்கணுமா? வீண் வம்புக்கு நேட்டோவோட சேர்ந்துட்டு இவங்க ரஷ்யாவை நோக்கி ஏவுகணைகளை ஏவுற மாதிரி ஏவுகணை தளங்கள் எல்லாம் அமைக்கிறேன்னு இவங்க வீண் வம்பு ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருக்கு பக்கமும் நஷ்டம் ஜாஸ்தியா இருக்கு. ரெண்டு பேரும் நகரங்களை தாக்கியிருக்காங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்னால ரெண்டு பேருக்கும் நஷ்டம். அதன் மூலமா உலக பொருளாதாரமே பாதிப்படையும். நம்ம நாட்டுல பெட்ரோல் விலையை வந்து உயர்ந்துகிட்டே போச்சுனாக்க நம்ம என்னங்க பண்ண முடியும்? அது எல்லாத்தையும் பாதிக்கும். அதனாலதான் நம்ம வந்து ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறோம். மருத்துவமனையிலேயே ரைடு போகும்போது கவனிச்சிங்களா, மருத்துவமனையிலேயே பண கிடங்குகள் எல்லாம் பணத்தை ஒழிச்சு வச்சவங்க இவங்க. அதுல இருந்து எடுத்தாலே ஒரு பத்து எய்ம்ஸ் கட்டிடலாங்க. ஜப்பானுக்கு பத்து தடவை போயிட்டு வராங்க. இவர் ஜப்பானுடைய துணை முதல்வராக இருந்தவர் தெரியுமா உங்களுக்கு? ஒரு தடவை சொன்னாரு, டெல்லிக்கு வந்து செஸ்ஸுக்கு கூட்டிட்டு வரணும்னா இது பண்றாங்க, போய் பாக்குறாங்க. நாணயம் வெளியிடணும்னா போய் பாக்குறாங்க. ஏங்க எய்ம்ஸ் வர்றதுக்கு? எய்ம்ஸ் வருதுல இவங்களுக்கு நாட்டம் இல்லை. ரெட்டை வேடம் போடுறது திமுகவுக்கு நல்லா தெரிஞ்ச கதை தானே.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜம்புநாதன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் மீடியாவினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள்.
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதுல நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரிகள் மற்றும் நிறுவனங்கள்ல பட்டமளிப்பு விழாக்களில் கருப்பு அங்கி அணிவது மற்றும் கருப்பு நிற தொப்பி அணிவது கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதற்கான காரணமாக என்ன ஜி?
ஒருவர் படித்து முடித்து வெளியில வராருங்க. அவர் வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்நோக்கணுமா, கருப்பை போட்டுக்கிட்டு பார்க்கணுமாங்க? ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல பயன்படுத்தக்கூடிய உடையா அது கருப்பு உடைங்கிறது. எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது என்ன துக்கம் அழுது வடிகிற சமாச்சாரமா அது? அதனால இது வந்து வெள்ளைக்காரன் ஏதோ சொல்லிவிட்டான்றதுனால அதை ஒன்றும் கெட்டியா பிடிச்சிட்டு தொங்குறது. இவங்கெல்லாம் சுய சிந்தனையே இல்லாதவங்க இந்த திமுக காரங்க. இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க பாருங்க. இந்த திமுக காரங்களுக்கு, இந்த திராவிட காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கால்டுவெல் போப்பு, ஜியு போப், இந்த மாதிரி யாரோ ஒரு வீரமாமுனிவர்னு பேர் வச்சுட்ட இவர் ஜோசப் பெஸ்கி, இவங்க மாதிரி ஆட்கள் சொல்லி கொடுத்தது தான் இவங்களுக்கெல்லாம் வேத வாக்கு. ஆனால் இது இன்னும் வெள்ளைக்காரனுடைய விட்டு போன எச்சங்கள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் தேவையற்ற கசடுகள், இதெல்லாம் கழிச்செறியணும். போகியில கொளுத்தப்பட வேண்டிய மாதிரி இதெல்லாம் நமக்கு தேவையற்ற கலாச்சாரம். நல்ல ம அருமையாக மங்களகரமான உடை அணிந்து மக்களுக்கு பளிச்சுன்னு எதிர்காலத்துக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய உடைகளாக பரிந்துரைக்கணும், அதை நிறைவேற்றணும். இந்த க கருப்புங்கிறது அறியாமை, மூடத்தனம், ஒரு மூர்க்கத்தனத்தின் அடையாளம். இந்த கருப்புங்கிறது ஐயப்பன் கோவிலுக்கு நம்ம போட்டுக்கிறோம், அதனுடைய அடையாளம் வேற. ஐ ஐயப்பன் மட்டும் அந்த மாதிரி இடம் சம காளி வந்து கருப்பு வண்ணம், கிருஷ்ணர் கருப்பு வண்ணம், அதுலலாம் நமக்கு வண்ணத்தை வச்சு சொல்லலை. ஆனால் ஒரு நிகழ்ச்சியில எந்தெந்த இடத்துல எந்தெந்த உடைய எந்தெந்த வண்ணத்தை ப பயன்படுத்தணும்னு இருக்கு. அதனால அதை வந்து நம்ம கருப்பு உடை போகிறதுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். மத்திய பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிச்சிருப்பாங்க, இவன் வீம்புக்குன்னா அங்கே கருப்பு தான் அணிவோன்னு வருவாங்க. அதற்கும் ஒரு காலம் வரும், இந்த திமுக கழகம் ஒழிக்கப்படும் போது அது நிறைவேறும்.
பிரதமர் மோடி அவர்களின் உக்ரைன் பயணத்தின் முக்கியத்துவமாக என்ன ஜிபா?
போன மாதம் ரஷ்யா போயிருந்தார், ஒரு நாற்பது நாளுக்கு முன்னாடி. ரஷ்யா போன உடனே பயந்து கிடந்தாங்க இவங்க. இதே ஜெலன்ஸ்கி போலண்டுக்காரர், சாரி உக்ரைன்காரர், அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த எம்பி எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வயத்தை கலக்கித்து, ஏன் அமெரிக்காவுக்கே வயத்தை கலக்கித்து, அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்தவரையில நம்முடைய நாட்டை முதல்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், போர் ஒன்று இந்த இந்த காலகட்டத்தில் தீர்வல்ல. எந்த பிரச்சனைக்கும் நம்ம வந்து பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தீர்வு காண வேண்டும், சமாதானம். நமக்கு வந்து பாகிஸ்தான் பண்ணாத தொந்தரவு அங்க, சீனா நமக்கு பண்ணாத தொந்தரவு அங்க. பாகிஸ்தான்லாம் இன்னைக்கு நினைச்சா நம்ம சுண்டக்கா நாடுங்க. அதுவும் ஏ இது என்ன சொல்றது, வறுமையில அவ்வளோ வாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வேளை சோத்துக்கு பஞ்சம் இல்லை, பஞ்சத்தை தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடனை வாங்கின கடன் எதையும் கட்ட முடியாம மேல மேல கடனை வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்கள நினைச்சா ஒரு நிமிஷத்துல ஒழிச்சு கட்டிடலாம். அதான் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு நியாயத்தின் படியில நடக்கிறோம். இந்த உக்ரைன் இருக்காங்க, இது தன் தலையில தானே கொள்ளி வச்சுக்கிட்டுதுங்க. எங்கேயோ அண்டை வீட்டுக்காரனை நம்பி அவனோட பயணம் பண்ணாம எங்கேருந்தோ இருக்கிற அமெரிக்கா வந்து இவங்களை காப்பாத்துமா, நாட்டோல போய் நாங்களும் சேர்றேன்னு சொல்லி வீண் வம்புக்கு போய் அனாவசியமா ரஷ்யாவோட முறைச்சுக்கிட்டு, ரஷ்யாவுக்கு இல்லாத தொல்லையெல்லாம் கொடுத்துக்கிட்டு, உக்ரைன் இருக்க யூஎஸ்எஸ்ஆர் இருக்கும்போது, பெரிய நாடா இருக்கும்போது, சோவியத் யூனியனா இருக்கும்போது உக்ரைன் பகுதியை நம்ம எப்படி இங்கே தஞ்சாவூரை எப்படி நெற்களஞ்சியம்னு சொல்கிறோமோ, தென்னகத்தின் நெற்களஞ்சியம்னு சொல்கிறோமோ, அந்த மாதிரி அப்பெல்லாம் ஐரோப்பாவின் கோதுமை களஞ்சியம்னு வாங்க இந்த உக்ரைனை. அப்படி மெல்ல மெல்ல மேலே எழுந்து வந்துட்டு இருக்கும்போது ரஷ்யாவோட வேகமாக முன்னேறி வந்துட்டு இருந்தது. ரஷ்யா பெருநாடு, பெரிய நாடு, இவங்க சின்ன நாடு. ஆனால் நல்ல வளர்ச்சியை கண்டு வந்திருந்தாங்க. அதோட உருப்படியாக இருக்கணுமா, பக்கத்து நாடுகளோட எல்லாம் சந்தோஷமா இருக்கணுமா? இப்பதான் கிழக்கு ஐரோப்பாவில் ஒரு நிம்மதி வந்திருக்கு. அதெல்லாம் கெடுக்கிற முடியா இவங்க போய் வீண் வம்புக்கு நேட்டோவோட சேர்ந்துட்டு இவங்க அங்கே வந்து அணு இந்த ஆயுத க இதெல்லாம் ஸ்தாப என்ன ரஷ்யாவை நோக்கி ஏவுகணைகளை ஏவுற மாதிரி ஏவுகணை தளங்களெல்லாம் அமைக்கிறேன்னு இவங்க வீண் வம்ப ஆரம்பிச்சாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ரஷ்யா மூணு நாலு வருஷமா புகைஞ்சுக்கிட்டு இருந்தது. ஒரு சொல்லி கேட்காம இனிமே எப்போ வேணா அமெரிக்கா களத்துல இறங்கும்னு இருந்த போதுதான் வார்னிங் கொடுத்துட்டு அப்புறம்தான் இவங்க ரஷ்யா போருக்கு மேலே வந்தாங்க. ரெண்டரை வருஷம் ஆயிடுது. அதனால இப்ப ரெண்டு பேருக்கு பக்கமும் நஷ்டம் ஜாஸ்தியா இருக்கு. ரெண்டு பேரும் நகரங்களை தாக்கியிருக்காங்க, குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி விஷயங்கள்னால ரெண்டு பேருக்கும் நஷ்டம். அதன் மூலமா உலக பொருளாதாரமே பாதிப்படையுது. ரஷ்யா பல ஐரோப்பிய நாடுகள். ஆனால் இவங்களுக்கு வீண் வம்புக்கா நம்ம மேல குற்றம் சொல்லி நீங்க ரஷ்யாவோட ஒரேடியா ஆதரவா இருக்கீங்க, அதனால தான் ரஷ்யா இவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இவங்க இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கும். இந்த உலக இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்ங்கிறது எல்லாமே எப்போதுமே என்ன விஷயம்னாங்க, நம்முடைய நாட்டிற்கு என்ன நன்மை பயக்கும் அதுபடிதான் நம்ம செய்யணும். நம்ம வெளியில அணிசேரா கொள்கை அது இதெல்லாம் பேசலாம், ஆனா நம்முடைய இன்ட்ரெஸ்ட் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம நாட்டுல பெட்ரோல் விலையை வந்து உயர்ந்துகிட்டே போச்சுனாக்க நம்ம என்னங்க பண்ண முடியும்? அது எல்லாத்தையும் பாதிக்கும். அது அதனாலதான் நம்ம வந்து ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குறோம். அதே சமயத்துல நம்ம உக்ரைனுக்கு இப்போ போர்னால பாதிக்கப்பட்டதுலேருந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும், புதிய தொழில்களை துவக்கிறதுக்கு சரியா இருக்கும். அதே மாதிரி நேற்றுக்கு போனீங்கன்னா பீஷம்னு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு முகாம் மாதிரி வச்சுங்களேன். அதுல ஒரு இராணுவ வீரர் அடிபட்டுட்டாரு, இல்லை தீக்காயத்துக்குள்ள ஆயிட்டாரு, குண்டு வெடிப்புல ஆயிட்டாரு, ரத்தம் வடியுது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல தாங்குற போது அதுக்கெல்லாம் சீர் செய்வதற்கான மருத்துவ கிட், சகல விதமான மருத்துவ வசதிகளும் உண்டு. ஆக்சிஜன் வேணுமா அதுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுத்து மறுபடியும் உக்ரைன் வந்து தலை தூக்கத்துக்கு உண்டான வழிகளை செய்வோம். ரஷ்யாவும் வேணும் நமக்கு, உக்ரைன் மாதிரி நாடுகளும் வேணும். அதனால இரண்டு பக்கமும் நம்ம வந்து நியாயமா நடந்துப்போம். இது அதே மாதிரிதான் நம்ம காசா விஷயத்துலையும் எடுத்துட்டோம். ஆப்கானிஸ்தான்ல வந்து நம்ம வந்து தாலிபானுடைய நடவடிக்கைகள்லாம் நம்ம ஒத்துக்கல. ஆனா தாலிபானால ம பொதுமக்கள் பாதிக்க அடைக்கும் போது அடையும் போது அருமையான உயர்தர கோதுமையை நம்ம இங்கேருந்து அனுப்பிச்சோம். அவர்களுக்கு வேணுங்கிற உணவுப் பொருட்களை அனுப்பிச்சோம், மருந்து பொருட்களை அனுப்பிச்சோம். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. நம்ம அவங்க ரெண்டு பேருக்குள்ளான சண்டையில நம்ம அனாவசியமா போய் தலை மூக்க நுழைச்சு நம்ம வந்து கேடெல்லாம் அடையக்கூடாது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. முன்னாடி நேருவினுடைய பல தோல்விகளுக்கு நடுவில் ஒரு வெற்றி என்னன்னு சொன்னா, நம்ம பாரத நாட்டினுடைய வெற்றி என்னன்னா, கொரியால இது மாதிரிதான் மூணு வருஷத்துக்கு மேல பொறுமையா இரண்டு ப தரப்புகள்லையும் பேசி ஒற்றுமைக்கு நம்ம வழி செஞ்சோம். அது கொரியால அறுபதுகள்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல. அதே மாதிரி இப்ப நம்ம பொறுமையா தான் இருக்கணும். இது ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டரை வருஷம் ஆச்சுன்னா பொறுத்தெல்லாம் போக முடியாது. ஈரான் ஈராக்குக்கு எவ்வளவோ போராடி பார்த்து கூட ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு. அதனால இந்த ரெண்டரை வருஷத்துலயே நம்ம தீர்வு கொடுக்கணும். ரெண்டு பேரும் நம்மளை ஏத்துக்கணுங்க. ரஷ்யாவும் ரஷ்யா நம்ம பேச்சு எடுத்துக்கலாம், உக்ரைன் நமக்கு எல்லாம் அகெயின்ஸ்டா பேசின நாடுங்க. காஷ்மீர் விஷயத்துல ஆர்டிகிள் த்ரீ செவன்டி நீக்கத்தும் போது எதிர்த்து ஓட்டளிச்சவர் இந்த உக்ரைன்காரங்க. அவங்களுக்கு அதுக்காக நம்ம வந்து இதுதான் பழிக்கு பழின்னு கிடையாது. அவங்களுக்கு நன்மை வரும்னு சொல்லி அது நம்ம நாட்டுக்கும் நன்மை பயக்கும்னா செய்வோம். அதுதான் நம்ம செய்யணும். அதனால உக்ரைனுக்கு அவர் போயிருக்கிறது ஒரு பேலன்சிங் ஆக்ட்னுவாங்க. போலண்டுக்கும் போயிருக்காரு. இந்த நாடெல்லாம் போ போலண்டு பிரிஞ்சதுக்கப்புறம் வேற எந்த போலண்டுலேருந்து இதுக்கு முன்னாடி யாரும் போகலை. இப்போதைக்கு எந்த பிரதமரும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு கழிச்சு இப்போ போயிருக்கோம். இந்த மாதிரி பல நாடுகளுடைய நல்லுறவை பேணுவோம். அதே மாதிரி தான் ரஜினிகாந்தோட ஒரு படம் வசனம் வரும், அன்போட பே அன்பா பழகினா அன்புக்கு நான் அடிமை, அதே சமயத்துல ஆணவத்தை காமிச்சேன்னா அடிச்சு தூள் பண்ணுவேன். இதுதான் நம்ம ஸ்டாண்டா இருக்கணும் வழி வெளியுறவுத்துறை கொள்கையை பொறுத்தவரை. இதுதான் என்னுடைய கருத்து.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க தடையா இருக்கிறதே திமுக தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஏன் வந்து திமுக அரசாங்கமானது, திமுகவானது எய்ம்ஸ் மருத்துவமனை இங்க வருவதற்கு அவர்களை வந்து தடையாக ஏன் இருக்கணும் அவங்க?
நமக்கு நல்ல வெள்ள வெட்ட வெளிச்சமா எனக்கு பல நாளா இருந்த சந்தேகத்தை அண்ணாமலை போட்டு உடைச்சிட்டாரு. எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னா, இவங்களுக்கு நிறைய மருத்துவமனைகள் வச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு மருத்துவமனையிலேயே ரைடு போகும்போது கவனிச்சிங்களா, மருத்துவமனையிலேயே பிணக்கிடங்குகள் எல்லாம் பணத்தை ஒழிச்சு வச்சவங்க இவங்க. அதுலேருந்து எடுத்தாலே ஒரு பத்து எய்ம்ஸ் கட்டிடலாங்க.
அது அந்த மாதிரி இவர்களுக்கு அதுலலாம் நாட்டம் கிடையாது. தனியார் மருத்துவமனைகள் பெருகி போ இவங்களுடைய கஜானா நிரம்பணும், நீட்லாம் இருக்கக்கூடாது. இவங்களுக்கு தனியார் மருத்துவமனை எவ்வளோ வேணால் கொள்ளையடிக்கணும். அப்படி இருந்தாக்க இவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் தயாநிதி மாறன் சொன்னார், என் பொண்ணுக்கு வாங்கி கொடுக்க முடியலையே, நான் சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சு படி பணக்கு படிக்க வைக்கிறேன் அப்படின்னாரு. ஆமாம், சிங்கப்பூர் படிக்கணும்னாலும் நீட் எழுதி பாஸ் பண்ணோம் அண்ணாச்சி, சும்மா வேணா ஏதாவது உருட்டிட்டு அலையாதீங்க. அதனால் இவங்களுக்கு தனியார் மருத்துவமனைகள் தான் வரணும். அதனால தான் எய்ம்ஸை வர்றதுக்கு விடாமல் ஏதாவது ஒரு விதத்தில் ஒன்று எதிர்கட்சியாக இருக்கிற போது அது தஞ்சாவூரில் வரணுமா மதுரையில் வரணுமான்னு இழுத்தடிப்பாங்க. தஞ்சாவூரில் வந்தால் மதுரைக்காரங்களை தூண்டி விடுவாங்க, மதுரையில் வரணும்னா தஞ்சாவூரில் தூண்டி விடுவாங்க. இப்படியே பல பிரச்சனைகளை உண்டாக்கி நிலம் கையப்படுத்தி கொடுக்கறதுல ஒவ்வொரு விஷயத்தையும் டிலே பண்ணி பண்ணி இவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜப்பானுக்கு பத்து தடவை போயிட்டு வராங்க. இவர் ஜப்பானுடைய துணை முதல்வராக இருந்தவர் தெரியுமா உங்களுக்கு? ஒரு தடவை சொன்னார், ஒகேனக்கல்ல கூட்டு குடிநீர் திட்டமாக இருக்கும்போது இப்போ இதே முதல்வர் அப்போ ஸ்டாலின் ஐயா துணை முதல்வராக இருந்தார் கருணாநிதி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல. அப்போ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை ஆரம்பிக்கிற போது நான் ஜப்பானின் துணை முதல்வர்னு இவர் வாய் தவறி வந்துடுது. அது மாதிரி ஜப்பானோட இவர்களுக்கு தான் நல்ல உறவு இருக்க, போய் ரயிலெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துட்டாரு. அப்படியே ஒரு நாள் போய் அந்த லைகா அந்த ஜப்பானுடைய ஃபண்டிங் ஏஜென்சியோட போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கப்பா, என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்னோட இது பண்ணலாம். டெல்லிக்கு போகிறதுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. டெல்லிக்கு வந்து செஸ்ஸுக்கு கூட்டிட்டு வரணும்னா இது பண்ணுறாங்க, போய் பார்க்குறாங்க. நாணயம் வெளியிடணும்னா போய் பார்க்குறாங்க. ஏங்க எய்ம்ஸ் வர்றதுக்கு சும்மா வெளியில் இது பண்ணுறது? சரி, பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்பாங்க, இந்த ஒரு செங்கல்ல காட்டி பேசுவாங்க. இதெல்லாம் அப்பப்போ இந்த சவடால் பேச்சு தான் பேசுவாங்களே தவிர உள்ளே போய் கேட்டு ஒரு நியாயமாக அணுகுமுறையே கிடையாது, சுமூகமான அணுகுமுறையே கிடையாது. எதை எடுத்தாலும் எல்லாரோடையும் தகராறு பண்ண வேண்டியது. அப்புறம் யாருங்க என்னத்துக்கு பண்ணுவாங்க இவங்களுக்கு? நமக்கு பாஜக அரசை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டினுடைய நலன் முக்கியம். அதனால்தான் பாஜக அனௌன்ஸ் பண்ணினது தானே All India Institute of Medical Science science. இவங்க அதுக்கு எவ்வளோவெல்லாம் முட்டுக்கட்டை போட முடியுமோ ரெண்டு கழகங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு தூண்டி விடுறதுக்குன்னு இந்த நாம் தமிழர் கட்சி சீமான்லாம் All India Institute of Medical Science வந்து அதில் வடநாட்டுக்காரர்கள் வந்து வேலைக்கு வந்து விடுவார்கள், அதனால் நம்ம நமக்கு என்ன சொல்யூஷன், நமக்கு அதில் தீர்வு கிடைத்து விட போகிறது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க அவங்க சொ அதாவது இவங்களுக்கு சொந்த புத்திங்கிறது கிடையவே கிடையாதுங்கிறதுக்கு இது இன்னொரு உதாரணங்க. நாம் தமிழர் கட்சி, அப்புறம் இந்த இன்னும் சில ஒரு சீட்டு ஒன்றரை சீட்டு கட்சிகள்லாம் இருக்காங்க.
அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்றதை கேட்டு ஆடுவாங்க. இவங்க சொன்ன சுய புத்தியும் கிடையாது. எந்த விஷயத்தை கேட்டு நாட்டுக்கு நல்லது பண்றவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. இவங்க கேடு படைக்கிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய வழக்கம். எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாவே இருக்கு. இவங்களுக்கு எய்ம்ஸ் வருதுல இவங்களுக்கு நாட்டம் இல்லை. ரெட்டை வேடம் போடுறது திமுகவுக்கு நல்லா தெரிஞ்ச கதை தானே.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.